வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்புங்கிறது இரநூத்தி அறுபது அடி தார் ரோட்டின் முகப்பானது உள்ளது. இந்த இடத்தோட மொத்த பரப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர். இந்த இடத்தோட மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் ஒரு நல்ல ஒரு தார் ரோட்டின் முகப்போட இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்குறவங்க, கம்பெனி கட்டுறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க இந்த இடமானது அவங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்கொயராக இரநூத்தி அறுபது அடி தார் ரோடு ஃபேஸோட ஒரு ஏக்கர் வந்து நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்துக்கு நமக்கு மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வச்சுருக்காங்க. இந்த இடமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி லேண்டாக தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க.